கல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி டாக்டர் ஆச்சார்யா ஹரீஷ் ராமனின் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்ல பலன் தான். அந்த சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்து வரைக்கும் செக் பண்ணாதான் உங்களுக்கான கரெக்டான பலன்களை சொல்ல முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னீங்கன்னா உங்களுக்கான அந்த கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கான தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம். இன்றைய நாள் மே ஆறாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை, குரோதி வருடம் சித்திரை மாதம் இருபத்தி மூன்றாம் திருநாள், ரேவதி நட்சத்திரம், மீனராசி, திரையோதசி திதி, தேய்பிறை, சிம்மராசி அல்லது சிம்ம லக்னம். அதுலேயும் ரொம்ப முக்கியமாக இன்றைய நாள் வந்து உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய நாள் சந்திராஷ்டம். சிறிதளவு காலையிலே கொஞ்சோண்டு பாலில் சர்க்கரை கலந்து சாப்பிட்டு போய்டுறது மன மனசுக்கு நிம்மதி தரும். ரேவதி நட்சத்திரம்ங்கிறது புதனுடைய நட்சத்திரம். ரொம்ப முக்கியமான நட்சத்திரங்கள். அனந்தசயனன் பத்மநாபன் வழிபாடு, திருவனந்தபுரம் அனந்தசயனன் பத்மநாபன் வழிபாடு மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கும் ஒரு ஒருத்தரோட லைஃப்லையுமே. அதுலேயும் பார்க்கும்பொழுது இப்போ மீனர மீனத்தில் இருக்கக்கூடிய ரேவதி அப்படிங்கிறது காலபுருஷனுக்கு பன்னிரெண்டாம் வீடு. அது ரொம்ப முக்கியமான மூன்று கிரகங்களுடைய சஞ்சாரம், நாலு கிரக சஞ்சாரம் என்று நாள் நடந்துட்டுருக்கு. அதாவது செவ்வாய், ராகு, சந்திரன், புதன். ரேவதி நட்சத்திரங்கிறது புதனுடைய நட்சத்திரம். புதன் நின்ற நட்சத்திரம் ரேவதி, அதுவுமே சுயசாரத்தில் இருக்கிறது. சரி, வேறு எந்தெந்த கிரகங்கள் அதே சாரத்தில் பார்த்தீங்கன்னா ராகுவும் ரேவதி நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால பொதுவாகவே ரெண்டு விதமான நல்ல பலன்கள் நடக்கும், இரண்டு விதமான தீமையான பலன்கள் நடக்கும். ஸோ ஒரு ஒரு ராசி லக்னங்களுக்கு இது எப்படிப்பட்ட வேலைகள் செய்யும் அப்படின்னு பார்க்கலாம். மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பிரயாணங்கள் மிக அதிகமாக இருக்கும். ஊர் மாறுறது, இடம் மாறுறது, நிலம் மாறுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் செய்வீங்க. சுபகாரியங்களுக்காக செலவு நடக்கும். ஒரு சில பேருக்கு மருத்துவமனையில் அட்மிட் ஆகிற மாதிரி சுச்சுவேஷனும் வரும். சில பேருக்கு ஹோட்டலில் தங்குற மாதிரி நிலைமைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. மிக ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம்.
ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு செம்ம பணம், சூப்பரான நட்பு, எடுத்ததெல்லாம் ஜெயிக்கும். பன்மொழி பேசக்கூடிய மனிதர்கள் மூலியமாக லாபங்கள், வேறு மொழி பேசக்கூடிய ஆட்கள் மூலியமாக மிகப்பெரிய சந்தோஷத்தை அள்ளித்தரக்கூடிய அற்புதமான வாய்ப்புகள். மகாலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் கிரே நிறம். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வேலைகளில் வெற்றி, மிகப்பெரிய வேலை வாய்ப்புகள் அமையும். இருக்கிற வேலை ரொம்ப குடைச்சலாக இருக்குங்கிறதுனால வேறு வேலை மாறுறது, வேலை சம்பந்தப்பட்ட அலைச்சல், வேலை சம்பந்தப்பட்ட ஒரு பிரயாணம், அதன் ரீதியாக பெரிய சக்ஸஸ், தப்பான விஷயங்களை சரி செய்யக்கூடிய அற்புதமான நாள். டிரான்ஸ்போர்ட் இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவங்க, எழுத்து துறைகள் இருக்கிறவங்க, மீடியா துறைகள் இருக்கிறவங்களுக்கெல்லாம் அருமையான வேலை கிடைக்கும். அருமையான மாற்றங்கள் நிறைந்திருக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் தாமோதரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மன வருத்தங்கள் எது இருந்தாலும் சரி கண்டிப்பாக நிவர்த்தி ஆகும். எந்த விதமான மன வருத்தம் இருந்தாலும் சரி அது கண்டிப்பாக நிவர்த்தி ஆகக்கூடிய பொன்னான நாள். கொஞ்சம் கோபதாபங்களை கண்ட்ரோல் பண்ணும். தெய்வ சிந்தனைகள், தெய்வ அனுகிரகம் நல்லா இருக்கிறனால கண்டிப்பாக நிறைய பேர் ரங்கநாத சுவாமியை போய் வணங்கிட்டு வருவீங்க. நிறைய பேர் பெருமாள் வழிபாடு செய்து விட்டு வருவீங்க. ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்கும். குழந்தை பிராப்தத்துக்கு ரொம்ப அனுகூலமாக இருக்கக்கூடிய நாள். நல்ல ஒரு மன ஒற்றுமை வரக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அனந்தசேனன் பத்மநாபன் ரங்கநாதன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வீட்டில் பெரியவங்களை ரொம்ப கவனமாக பார்த்துக்கணும். பெரியவங்களோட உடல்நிலைகளில் பாதிப்பு, ஏதோ உடம்பு சிக்கல், மருத்துவம் சார்ந்த சிக்கல், இந்த மாதிரி செலவுகள்லாம் கொடுக்கும். தேவையில்லாமல் செலவுகள் கொஞ்சம் அதிகமாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. கவனம் தேவை. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்ரீ கிருஷ்ணர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கன்னி ராசி அல்லது கன்னி லக்னம் சார்ந்த நபர்களுக்கு குடுக்கல் வாங்கல் சூப்பராக இருக்கும். பார்த்தவங்கெல்லாம் ரொம்ப பெரிய பெரிய ஆட்களுடைய சந்திப்பு, மிகப்பெரிய கௌரவம், மிகப்பெரிய சந்தோஷம், எல்லாமே நல்லாயிருக்கும். எல்லாத்துலேயுமே டபுள் டபுளாக நடக்கும். எதிர்பார்க்கறதோடைய பெனிஃபிட் நிறைய நடக்கும்னு சொல்லலாம். உங்களுடைய இரட்டைத்தன்மை மிக அதிகமாக இருக்கும். குடுக்கல் வாங்கலேருந்து, பணம் வர்றதுலேருந்து, செலவுலேருந்து எல்லாமே நல்லா இருக்கும்னே சொல்லலாம். ஸோ ஃபேமிலியோட ரொம்ப சந்தோஷமாக நல்ல விஷயங்களுக்கு நீங்கள் போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் திருப்பதி ஏழுமலையான் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
துலாம் ராசி அல்லது துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மருத்துவமனைக்கு செலவுகள், மருந்துக்கு செலவுகள், மாத்திரை கடை வச்சுருக்கிறவங்களுக்கு நல்லாயிருக்கும். வியாபாரத்தில் கூடிய யாராக இருந்தாலும் நல்லாயிருக்கும். ரொம்ப முக்கியமாக தொழிலாளிகளுக்கு தேவையான அனைத்து விதமான நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய அற்புதமான நாள். துளசி தேவி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பச்சை நிறம். விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பூர்வ புண்ணியஸ்தானம் நல்ல பலம் பெறுறது. ஸோ பேசிக்கலாக உடம்பு ஹீட் ஆகும், அதை பார்த்துக்கணும். நிறைய இளநீர் குடிக்கணும். பெரியவங்களோட உடல்நிலைகளில் கவனமாக இருக்கணும். குழந்தைங்களோட உடல்நிலைகளில் கவனமாக இருக்கணும். நிறைய பேருக்கு ஸ்கின் இஷ்யூஸு, கோல்டு இன்ஃபெக்ஷன்ஸ் வந்து நிவர்த்தி ஆகும். பொதுவாகவே சொல்லும் பொழுது இந்த காலகட்டங்களில் மிகப்பெரிய பணம் பொருளாதாரத்தில் ஏற்றம் கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். நிறைய பேர் பூஜைகள், ஹோமங்கள், புனஸ்காரங்கள், தெய்வீகம், ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட எண்ணங்கள் அதிகரிக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்ரீகிருஷ்ணர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ராமர் பச்சை. தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வீட்டில் முக்கியமான உதிரி பாகங்கள் மாற்றம் தேவைப்படக்கூடிய நாள். நல்லா பிளான் பண்ணி ஜெயிப்பீங்க. நிறைய பேர் வெளிநாடு போய் கொடுத்தனும் இருக்கிறது, நிறைய பேருக்கு வெளிநாடு ஆப்பர்ச்சுனிட்டி தேடி வர்றது, ஒரு விஷயத்தை கற்றுக் கொடுக்கறது, யாருக்கும் தெரியாத விஷயத்தை நீங்கள் மற்றவங்களுக்கு கற்றுக் கொடுக்கறது, தாயாரோட உடல்நிலைகளில் ரொம்ப அக்கறை கவனம் காட்ட வேண்டிய ஒரு நிர்பந்தத்தில் இருப்பீங்கன்னு சொல்லலாம். கவனமாக இருக்கணும், அவசியம் இல்லாமல் டென்ஷன் ஆகக்கூடாது, ப்ரெஷர் ஆகக்கூடாது. வீடு சம்பந்தப்பட்ட நிலப்பலன்கள் சார்ந்த பிரச்சனைகள் வந்து நிவர்த்தியாகவும் அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மனம் ரீதியாக நிறைய பிரச்சனைகள் பார்க்கக்கூடிய ஒரு நாள்னு சொல்லலாம். மன வருத்தம், ஏதோ ஒரு சங்கடம், ஏதாவது ஒரு தப்பான கம்யூனிகேஷன், நம்மளை பற்றி தப்பாக ப்ராபகேண்டா பண்ணுறது, வண்டி வாகனங்களில் ரொம்ப கவனமாக இருக்கணும். இளைய சகோதரன் சகோதரி வழியே இருக்கக்கூடிய பிரச்சனைகள், மாமிய மாமனாருடைய உடல்நிலைகளில் பாதிப்பு, கொடுக்கல் வாங்கல்ல ரொம்ப கவனமாக இருக்கணும். கொடுத்தேன்னு சொல்லுவாங்க, ஆனால் வந்திருக்காது, அதை பார்த்து ஏமாந்துடக்கூடாது. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சத்த கவனமாக இருக்கணும். ஆனால் நிறைய நல்ல விஷயங்களுக்கு நீங்கள் பயணம் செய்வீர்கள். உடம்பு கவனமாக பார்த்துக்கூடிய நாள். தொண்டை எரிச்சல், அக்கம் பக்கத்து வீட்டாருடன் கொஞ்சம் நட்பு பாராட்டக்கூடிய நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ப்ளூ நிறம்.
கும்பராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்தவர்களுக்கு அற்புதமான வாழ்வு, நல்ல ஒரு லைஃபு, பொறுமை, நிறைய விஷயங்களில் யதார்த்தமான விஷயங்கள் நடக்கும். கோபதாபங்கள் அறவே தவிர்ப்பது நன்றது. நினைத்தது எல்லாமே கைகூடும். பொறுமையாக இருந்து ஒரு காரியத்தை சாதிக்கக்கூடிய வல்லமை இன்றைய நாள் உங்களுக்கு இருக்கப்படுது. மிகப்பெரிய ஏற்றங்கள் காணக்கூடிய நாள். அதனால் எல்லாத்துலேயுமே சக்ஸஸ் இருக்குது. பொருளாதாரத்தில் கவனமாக இருக்கணும். குடும்பத்தில் அந்யோன்யம் கெடுக்காமல் பார்த்துக்கணும். பேச்சில் கவனம் தேவை. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அனந்த பத்மநாப சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் தாமரை நிறம். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு புதிய வாய்ப்புகள் கைகூடும். கோபதாபங்கள் வேண்டாம். தலை இடி, மண்டை கஷாயம், மண்டை டென்ஷன் இதெல்லாம் இருந்துட்டு இருக்கும். பொதுவாகவே ஆன்மீகத்தில் நாட்டம் இன்றைய நாள் ரொம்ப அதிகமாக இருக்கும். மகாவிஷ்ணு விஷ்ணு சஹஸ்ரநாம பாராயணம் பண்ணிங்கன்னா எந்த டென்ஷனாக இருந்தாலும் குறையும். குடுக்கல் வாங்கல்ல சக்ஸஸ் கொடுக்கும். கொஞ்சம் மன நிம்மதியற்ற நிலைமைகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்க, கவனம் தேவை. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகாவிஷ்ணு வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பச்சை நிறம். இன்றைய நாள் யாருக்கு நன்னா இருக்குது அப்படின்னு கேட்டால் முதல் ராசி லக்னம் அப்படின்னு சொன்னோன்னா கடகம், இரண்டாவது விருச்சிகம், மூன்றாவது மீனம் ஆவரேஜாக இருக்குது. அனைவருக்கும் இன்றைய நாள் நீங்கள் நினைத்தது எல்லாமே நல்லபடியாக நடக்க எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களானி பவந்த்ரோணு குண்வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.